வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் இன்று காலை 11 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. வேளாண் காடுகள் வளர்ப்பை ஊக்குவிக்கும் வகையில் விவசாய நிலங்களில் மரங்களை வெட்டுவதற்கான மாதிரி விதிமுறைகளை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் சாலை கட்டமைப்புகள் மேம்படுத்தப்பட்டு வருவதாக மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏ வ வேலு தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் ஒரு சில இடங்களில் அடுத்த 5 நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இங்கிலாந்துக்கு எதிரான முதலாவது மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் 97 ரன் வித்தியாசத்தில் இந்தியா வெற்றி பெற்றது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் இன்று காலை 11 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நாட்டில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். பிரதமர் உரை முடிந்தவுடன் அதன் தமிழாக்கத்தை சென்னை அகில இந்திய வானொலி ஒலிபரப்புகிறது. இது இரவு 8 மணிக்கு மறு ஒலிபரப்பும் செய்யப்படும். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். வேளாண் காடுகள் வளர்ப்பை ஊக்குவிக்கும் வகையில் விவசாய நிலங்களில் மரங்களை வெட்டுவதற்கான மாதிரி விதிமுறைகளை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகம் அனைத்து மாநில தலைமைச் செயலாளர்களுக்கும் எழுதியுள்ள கடிதத்தில், விவசாய முறைகளில் தேவையற்ற நடைமுறைகளை நீக்குவதை நோக்கமாகக் கொண்டு இந்த விதிமுறைகள் வகுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கென மாநில அளவிலான குழுக்கள் ஏற்கனவே ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும், இந்த குழுக்கள் வேளாண் நிலங்களில் காடுகள் வளர்ப்பது குறித்த ஆலோசனைகளை மாநில அரசுகளுக்கு வழங்கும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் விவசாயிகளின் வருவாய் இரட்டிப்பாவதுடன் நிலப்பரப்பில் மரங்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கவும் பருவநிலை மாற்றத்தால் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்கவும் உதவிடும் என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் சாலை கட்டமைப்புகள் மேம்படுத்தப்பட்டு வருவதாக மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏ வ வேலு தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலையில் 25வது கோடை விழாவை தொடங்கி வைத்து அவர் பேசினார். பழங்குடியின மக்கள் அரசின் திட்டங்களை அறிந்து பயன்பெறும் வகையில் இதுபோன்ற விழாக்கள் நடத்தப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். இப்பகுதியில் வசிக்கும் பழங்குடியின மக்களின் மேம்பாட்டிற்காக அமிர்தி முதல் பரமனந்தல் வரை உள்ள சாலையை மேம்படுத்துவதற்கு 200 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். கன்னியாகுமரியில் அமைக்கப்பட்டுள்ள கண்ணாடி பாலம் வெளிநாட்டு சுற்றுலாப் பயணிகளை ஈர்த்து வருவதாகவும் இது நாட்டின் அடையாளமாக திகழ்கிறது என்றும் திரு ஏ வ வேலு தெரிவித்தார்.
தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கைக்கான இணையதளத்தில் குறைபாடுகள் ஏற்பட்டுள்ளதாக வெளிவரும் செய்திகளை மாநில அரசு மறுத்துள்ளது. இது தொடர்பாக மாநில அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இதுபோன்ற செய்திகளைக் கண்டு மாணவர்கள் எவ்வித அச்சம் கொள்ள தேவையில்லை என்றும், மாநில அரசின் இணையதளம் மூலம் மட்டுமே விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. நடப்பு கல்வியாண்டுக்கான மாணவர் சேர்க்கை இணைய வழியாக நடைபெற்று வருவதாகவும், இதுவரை மொத்தம் 2,07,915 மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமான விபத்து போன்ற அவசர காலங்களில் துரிதமாக செயல்படுவது குறித்த ஒத்திகை நிகழ்ச்சி ஆண்டுதோறும் நடத்தப்பட்டு வருவதாக சென்னை விமான நிலைய இயக்குநர் திரு சி.வி. தீபக் தெரிவித்துள்ளார். சென்னை பரங்கிமலையில் நேற்று 10 துறைகளுடன் இணைந்து இந்த ஒத்திகை நிகழ்ச்சி நடத்தப்பட்டதாக எமது செய்தியாளரிடம் அவர் தெரிவித்தார்.
அகமதாபாத் இன்சிடென்ட்டுக்கு அப்புறமா எல்லா ஏர்போர்ட்ஸ்க்கும் ஒரு எமர்ஜென்சி எக்ஸசைஸ் ஒன்று பண்ணணும்னு ஒரு ஹெட் குவார்ட்டர்ஸ்லேருந்து, சிவில் ஏவியேஷன்லேருந்து ஒரு டைரக்ஷன் இருந்தது. இதுக்கேற்ற மாதிரி இது எமர்ஜென்சி எக்ஸசைஸுங்கிறத வந்து ஏர்போர்ட்டுக்குள்ளால நம்ம வந்து ரெகுலராக பண்ணுறது தான். பட் அகமதாபாத் இன்சிடென்ட்டுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் ஏர்போர்ட்டுக்கு வெளியே ஒரு விசினிட்டிக்கு ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் தள்ளி நடந்தால் என்ன எல்லாம், யாரெல்லாம் இன்வால்வ்டு, எந்தெந்த ஸ்டேட் கவர்மெண்ட் அத்தாரிட்டிஸ் இன்வால்வ்டு, என்ன ப்ரிப்பேர்ட்னஸ் இருக்குங்கிற ஒரு டெஸ்ட்டுக்காக இது பண்ணியிருக்கோம். We have found it very successful. எல்லாரும் கோஆர்டினேட் பண்ணி ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இது பண்ணதுக்கப்புறமா ஏர்லைன் அப்சர்வர்ஸ் இருந்திருக்காங்க, இண்டிபெண்டன்ட் அப்சர்வர்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாம் they will go through it. என்ன கேப்ஸ் இருக்கோ அதை we will try to address.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் 4ஆம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 86 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
தமிழகத்தின் ஒரு சில இடங்களில் அடுத்த 5 நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கோயம்புத்தூர் மாவட்ட மலைப்பகுதிகள் மற்றும் நீலகிரி மாவட்டத்தின் ஓரிரு இடங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் அந்த மையம் கூறியுள்ளது. சென்னையை பொறுத்தவரை இன்று வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலாப் பயணிகள் அருவிகளில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஒகேனக்கல் அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் அருவிகளில் குளிப்பதற்கும் பரிசல் பயணம் மேற்கொள்வதற்கும் தொடர்ந்து தடை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ரே சதீஷ் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள பகுதிகளை நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். பாதுகாப்பு பணிகளில் காவல்துறையினர் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். தொடர்ந்து காவிரி ஆற்றில் வரும் தண்ணீரின் அளவை மத்திய நீர் ஆணைய அதிகாரிகள் தமிழக எல்லையான பிலிகுண்டலில் கண்காணித்து வருகின்றனர். தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.
கோவை மாவட்டம் ஆழியாறு அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருவதால் கரையோரப் பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து அணை அதன் முழு கொள்ளளவை எட்டவுள்ளது. இதனையடுத்து மேட்டூர் அணையிலிருந்து உபரி நீர் திறக்க வாய்ப்புள்ளதால் தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு நகராட்சி ஊழியர்கள் தண்டோரா மூலம் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இருவரிச் செய்திகள். காங்கோ ருவாண்டா இடையேயான மோதலை முடிவுக்கு கொண்டுவரும் வகையில் அமெரிக்கா முன்னிலையில் இரு நாடுகளுக்கும் இடையேயான அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தானது. சூடானில் கிளர்ச்சியாளர்கள் நடத்திய தாக்குதலில் 13 பேர் உயிரிழந்தனர். ரா உளவு அமைப்பின் புதிய செயலாளராக திரு பராக் ஜெயின் நியமிக்கப்பட்டுள்ளார். அரசின் விதிமுறைகளை அறிந்து கொண்டு சட்டத்திட்டங்களுக்கு ஏற்ப பொதுமக்கள் நிதி நிறுவனங்களில் முதலீடு செய்ய வேண்டும் என்று கொல்கத்தா உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி திரு சிவஞானம் தெரிவித்துள்ளார். பெரம்பலூர் மற்றும் அரியலூர் மாவட்ட நிர்வாகங்கள் இணைந்து நடத்திய தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமில் தேர்வு செய்யப்பட்ட 271 பேருக்கு பணி நியமன ஆணைகளை மாநில அமைச்சர் திரு சிவசங்கர் வழங்கினார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடப்பு நிதியாண்டில் 19,551 கோடி ரூபாய் வங்கிக் கடன் வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக ஆட்சியர் திருமதி அருணா தெரிவித்துள்ளார். திருச்சி மாவட்டம் துறையூரில் சர்வதேச போதைப்பொருள் எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு மாணவர்கள் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. ஈரோடு மாவட்டம் காங்கேயம் அருகே தனியார் பள்ளியில் மரம் உடைந்து விழுந்ததில் மாணவர் ஒருவர் உயிரிழந்தார். தூத்துக்குடி மீன்பிடி துறைமுகத்திலிருந்து இலங்கைக்கு கடத்தப்படவிருந்த 30 லட்சம் ரூபாய் மதிப்பிலான புகையிலைப் பொருட்களை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். சென்னை திருவல்லிக்கேணி பகுதியில் 2 கிலோ போதைப் பொருளை பறிமுதல் செய்த காவல்துறையினர் இது தொடர்பாக 2 பேரை கைது செய்தனர். விளையாட்டுச் செய்திகள். இங்கிலாந்துக்கு எதிரான முதலாவது மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் 97 ரன் வித்தியாசத்தில் இந்தியா வெற்றி பெற்றது. நாட்டிங்ஹாமில் நேற்று நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த இந்தியா நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 5 விக்கெட் இழப்பிற்கு 210 ரன் எடுத்தது. 211 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய இங்கிலாந்து அணி 14.5 ஓவரில் 113 ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. அமெரிக்க ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஆயுஷ் ஷெட்டி, தன்வி சர்மா ஆகியோர் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளனர். ஆடவர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் ஆயுஷ் ஷெட்டி 21-13, 21-15, 21-14 என்ற செட் கணக்கில் தைவானின் டியான் சென்னை வென்றார். மகளிர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் தன்வி சர்மா 21-14, 21-16 என்ற செட் கணக்கில் யுக்ரைனின் பொலினாவை வென்றார். துனிஷியா சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் நிதின்குமார் சின்ஹா ஸ்பெயினின் அலெஜாண்ட்ரோ இணை பட்டம் வென்றது. ஆசிய கோப்பை மகளிர் கால்பந்து போட்டியின் தகுதிச்சுற்று ஆட்டத்தில் இந்தியா இன்று ஈஸ்ட் திமோர் அணியை எதிர்கொள்கிறது. தமிழ்நாடு பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டங்களில் சேப்பாக்கம் அணி மதுரை அணியையும் கோவை அணி சேலம் அணியையும் வென்றன. இன்று நடைபெறவுள்ள ஆட்டங்களில் நெல்லை அணி திருப்பூர் அணியையும் திண்டுக்கல் திருச்சி அணியையும் எதிர்கொள்கின்றன. 15 வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய டேபிள் டென்னிஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியா வெள்ளிப் பதக்கம் வென்றது. தாஷ்கண்டில் நடைபெற்ற இப்போட்டியின் இறுதி ஆட்டத்தில் சீனா தங்கம் வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் இன்று காலை 11 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. வேளாண் காடுகள் வளர்ப்பை ஊக்குவிக்கும் வகையில் விவசாய நிலங்களில் மரங்களை வெட்டுவதற்கான மாதிரி விதிமுறைகளை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் சாலை கட்டமைப்புகள் மேம்படுத்தப்பட்டு வருவதாக மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏ வ வேலு தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் ஒரு சில இடங்களில் அடுத்த 5 நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இங்கிலாந்துக்கு எதிரான முதலாவது மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் 97 ரன் வித்தியாசத்தில் இந்தியா வெற்றி பெற்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.